Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் new test batch, fast test batch வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவுக்கு டெஸ்ட்டு மட்டும் நான் எழுதி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்ருப்பீங்க, ஏதாவது பிடிஎஃப் வச்சு படிக்கலாம், புக் வச்சு படிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க, ஸோ டெஸ்ட் எழுதுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. டோட்டலாக இருபது டெஸ்ட் வந்து இருக்குது. பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க, டெஸ்ட்டு தானே பரவாயில்ல நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்குறீங்க. அதனால் நான் வீடியோலேயே சொல்லிடுறேன். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க பேட்ச்லேருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கோம், செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு கொஸ்டினும் நூற்றி ஒவ்வொரு டெஸ்ட்டும் நூற்றம்பது கொஸ்டின் வந்து நம்ம டெஸ்ட் வைப்போம். So paper one, paper two தனியாக வந்து ஷெடியூல் கொடுத்து டெஸ்ட் வைப்போம். நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்குரிய கொஸ்டின் வந்து பார்க்கலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இவ்வுவமை வெளிப்படுத்தும் பொருள் எது? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல என்ற உவமை எந்த பொருளை வந்து உணர்த்துகிறது? ஆன்சர் டி, பொறுமையாக இருத்தலை. ரெண்டாவது கொஸ்டின், பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கான். இது பேச்சு வழக்கு. இதுக்கு சரியான எழுத்து வழக்கு சொல் எது? ஆன்சர் வந்து ஏ, அவன் பாட்டியுடன் வெளியூர் போயிருக்கிறான். மூணாவது கொஸ்டின், பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. உடம்பு, உடம்பு என்பதன் எழுத்து வழக்கு என்ன? ஆன்சர் வந்து உடம்பு. கோடிட்ட இடத்தை நிரப்புக. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா, உட்கோட்டம் இன்மை டேஸ். ஆன்சர் வந்து ஏ, பெரின். அஞ்சாவது கொஸ்டின், சரியான இணையை தேர்வு செய்க. கீழே இருக்க நாலு ஆப்ஷன்ல எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, ஏ மற்றும் பி சரி. வேணி அப்படின்னா சடை, பி கூணல் அப்படின்னா வளைந்த என்று அர்த்தம். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? பொய் அகற்றும் என்பதை பிரித்தெழுதும் சொல் எது? ஆன்சர் பொய் கூட்டல் அகற்றும். கீழ்காண்பனவற்றில் தவறான பொருள் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, கோட்டு மரம் த கருவை தாங்கும் துன்பம் என்பது தவறானது. பதுமத்தானா தாமரையில் உள்ள பிரம்மன். கமன சித்தர் வான்வழியை நினைத்த இடத்திற்கு செல்பவர்கள். பதுமத்தான் அப்படின்றது தாமரையில் உள்ள பிரம்மன். ஸோ இதில் தவறானது கோட்டு மரம். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு கண்டறிக. பெருனா என்ன, பேருனா என்ன?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, பெரு அப்படின்னா பெரிய, பேரு அப்படின்னா பெயர். கூற்று ரெண்டு கூற்று இருக்கு, இதுல எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கூற்று ஒன்று, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. கூற்று ரெண்டு, படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. இதுல எது சரி? ஆன்சர் சி, கூற்று ஒன்றும் ரெண்டும் சரி. பத்தாவது கொஸ்டின், வெண்கொடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? ஆன்சர் பி, வெண்மை கூட்டல் குடை. நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எது? ஆன்சர் வந்து நின்று கூட்டல் இருந்த. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. வலினா என்ன, வாலினா என்ன? ஆன்சர் இந்த வலினா காற்று, கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம் இந்த வாளி. கல்வியை போல் டேஸ் இல்லாத செல்வம் வேறில்லை. ஆன்சர் விலை இல்லாத செல்வம் வேறில்லை. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. மரீனா என்ன, மாரினா என்ன? ஆன்சர் மரீனா இரத்தல், மாரினா மலை. வேளாண் வேதம் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் நாலடியார். தஞ்சையை ஆண்ட முத்தரையரை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் நாலடியார். செய்யினும் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் இழிவு சிறப்பும்மை. சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் பி, மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம் என்பது. கீழ்காணும் சொல்லும் பொருளில் தவறான இணை எது? ஆன்சர் சி, வெற்புனா மலை சமம் என்பது தவறானது. கழனி வயல் சரி, பரிதி கதிரவன் சரி, நெடி நாற்றம் என்பது சரி. அறிவுரை கோவை என்னும் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் முதுமொழி காஞ்சி. பாரதிதாசன் தலைமுறை கவிஞர்களுள் மூத்தவர் யார்? ஆன்சர் முடியரசன். கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஆன்சர் டி, சீதாள பத்திரம் என்பது தலை மடல் என்பது சரியான இணை. கீழ்காணும் சொல்லும் பொருளில் தவறான இணை எது? ஆன்சர் வந்து டி, கதல் அப்படின்னா பணிவு என்பது தவறானது. களி உப்பங்களி சரி, செரு வயல் சரி, விடர மலை வெடிப்பு என்பது சரி. கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? மூணு கூற்று இருக்கு, இதுல எது சரின்னு கண்டுபிடிக்கணும்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி கூற்று ஒன்றும் ரெண்டு மற்றும் மூணும் சரி. ஒன்று, வினா எழுத்து ஏ யா மொழியின் முதலில் வரும். வினா எழுத்தான ஆ ஓ மொழியின் இறுதியில் வரும். வினா எழுத்தான ஏ மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரும். ஆன்சர் மூணுமே சரி. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழே இருக்க நாலு ஆப்ஷன்ல எது பிறவினை வாக்கியம்? அதாவது செய்வினை பிறவினையில பிறவினை வாக்கியம் வந்து டி எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள் என்பது. ராமன் சீவக சிந்தாமணியை கற்பித்தான் என்பது எவ்வகை தொடர்? ஆன்சர் பிறவினை தொடர். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. கீழே இருக்க நாலு ஆப்ஷன்ல மரபு பிழையற்ற தொடர் பி யானை பிளிரும். கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஆன்சர் ஏ ஈயும் அளிக்கும் என்பது சரியானது. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. அரினா என்ன? அரினா என்ன? ஆன்சர் டி அரினா திருமால், அந்தரினா அறிந்துகொள். அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் சொல்லும் பொருளில் தவறான இணை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி பதுமை அருவம் என்பது தவறானது. மீதி மூணும் சரி. மாறினா மலை, உருகுவார் வருந்துவார், புண்ணியனார் இறைவர் என்பது சரி. மதுகரம் என்பதன் பொருள் என்ன? மதுகரம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தேன் உண்ணும் வண்டு. வினா எத்தனை வகைப்படும்? வினா எழுத்துக்கள் எத்தனை சாரி வினா வகை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆறு வகைப்படும். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. அழகு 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 இதனுடைய சரியான பொருள் என்ன? ஆன்சர் சி இந்த அழகுனா பறவையினுடைய மூக்கு, காட்டுக்கோழி இந்த அழகு, இந்த அழகுனா அழகானது, கவின் என்பது அர்த்தம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கனினா என்ன? கனினா என்ன? ஆன்சர் சி கனினா பழம், மூணு சுழினி வந்தா ஜோதிடம், கணித்தல் அப்படின்னு அர்த்தம். கீழ்காண்பனவற்றில் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் சி இந்திய அணி போட்டியில் வென்றது என்பது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட எந்த சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது? ஆன்சர் வந்து சி உ. கீழ்காண்பனவற்றில் ஒலி வேறுபாடு அறிந்து தவறான பொருளை தருவது எது?
ஆன்சர் வந்து பரி அப்படின்னா குதிரை, ஆற அப்படின்னா தனிய, இரத்தல் யாசித்தல், உரைனா சொல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. கன்னினா என்ன? கன்னினா என்ன? ஆன்சர் இந்த கன்னின்றது குமரி, இந்த கன்னி அப்படின்றது பூ, பூ மாலை. பூவை வந்து எத்தனை கன்னி வேணும்னு கேட்பாங்கல்ல, ஸோ அந்த அதான் மூணு சுழி எண்ணி அது வந்தால் பூ மாலை. வினவும் வினாவிற்கு உடன்பாட்டு பொருளில் விடை அளித்தல் எந்த வகை விடை? ஆன்சர் நேர் விடை. கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, அடுக்கு தொடர் மற்றும் இரட்டை கிளவி இரண்டிலேயும் ஒற்றுமிகாது, பெயரெச்சங்களின் பின் ஒற்றுமிகாது. இதில் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரி. கீழ்காண்பனவற்றுள் தெரிநிலை வினைமுற்று எது? ஆன்சர் உழுதான் என்பது. எதிர்ச்சொல் எழுதுக. எளிது என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் அரிது. சுரர் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் அசுரர். குளவி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் குழந்தை. குளவினா குழந்தை. விசும்பு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வானம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அறிதல். யதார்த்தம் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் இயல்பு. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இக்குறட்பாவில் அழுக்காறு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பொறாமை. கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, வினைச்சொல் காலத்தை உணர்த்தும். கூற்று ரெண்டு, வினைச்சொல் வேற்றுமை உருபை ஏற்காது. இதில் எது சரி? ஆன்சர் வந்து ரெண்டுமே சரி. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. கடையார் கடையர் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் உயர்ந்தவர். அலர்தல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் கூம்புதல். சொல் பொருள் பொருத்துக. ஆன்சர் வந்து பி. சேகரம் அப்படின்னா கூட்டம், விண்ணம் தேசம், கலான் யமன், சாரி காலன்னா யமன், மெத்த அப்படின்னா மிகவும். பராபரம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மேலான பொருள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கொழுந்து வகையில எது சரியானது? ஆன்சர் துளிர், தளிர், குருத்து இது எல்லாமே கொழுந்து வகை. பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் நெருஞ்சி. சூடாமணி நிகண்டை இயற்றியவர் யார்? ஆன்சர் மண்டல புருடர். கலை சொற்களை அறிதல். சப்மரீன் என்பதன் தமிழ் சொல் என்ன?
ஆன்சர் நீர்மூழ்கி கப்பல். இந்த வீடியோவில் வந்து தமிழில் இருக்க கொஸ்டின் தான் வந்து பார்த்தோம், முக்கியமான கொஸ்டின். ஸோ மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்து போடுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒவ்வொரு வீடியோவாக வரும். நீங்கள் வந்து வர வர நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஆல்ரெடி படிச்சிட்டிங்கன்னா ரிவிஷன் பண்ணிக்கலாம். படிக்கலைனாலும் நீங்கள் ஃபுல்லாக எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி நம்ம டெஸ்ட் பேட்ச் ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறீங்க டெஸ்ட் பேட்ச் பற்றி தெரிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். மொத்தம் இருபது டெஸ்ட்டு. ஸோ நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச டெஸ்ட்டுக்குரிய பிடிஎஃப்பும் உங்களுக்கு மொத்தமாக வந்து சென்ட் பண்ணிடுவேன் வித் ஆன்சரோட. ஸோ அடுத்து வர டெஸ்ட்டு தொடர்ந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.